ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, 7 ஃபினான்சியல் ரூல்ஸ், அதாவதுனா 7 மணி ரூல்ஸ் அந்த மாதிரி வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக ஒரு வீடியோ எடுத்தேன், அது வந்து இடையில வந்துட்டு சவுண்ட் வந்துருச்சு. ஸோ வந்து அதனால் அதை டெலீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் திருப்பி இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ 7 ஃபினான்சியல் ரூல்ஸ் வந்து மணி ரூல்ஸ், அதாவது பணம் வந்து எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா 50 30 20 ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீடுன்றது நம்மளோட தேவை, அத்தியாவசிய தேவை. அதாவது என்னென்னா நம்ம சாப்பிட்றதுக்கு, தங்குறதுக்கு, படிக்கிறதுக்கு, இந்த மாதிரியான செலவுங்கள்லாம் அத்தியாவசிய தேவைகள். அது வந்து ரொம்ப தேவை, ரொம்ப வந்து மஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு அடுத்து வந்து நம்மளுக்கு ஆசை, அதாவது வேணும் அப்படின்ட்டு இருக்கும். அதாவது நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகணும், ஏதாவது பொருள் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், வீட்டில் டேபிள், சேரு, பாத்திரம் வாங்குறது, என்ன நம்மளுக்கு தேவைகள் இருக்கோ, வாங்கணும்னு ஆசை இருக்கோ அது. கோல்ஸ் வந்து எப்படின்னா, இப்போ கார் வாங்கணும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கான லோன் பேமெண்ட், ரீபேமெண்ட் பண்ணணும். எஜுகேஷன் லோன் வாங்கியிருந்தால் அதுக்கான கடன், வெளியில் வந்து அவசரத்துக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் வாங்கினோம்னா அதை அடைக்கிறது இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ சம்பளம் வந்து 30,000 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 50% வந்து நீடுக்கு போயிடும். அதாவது 15,000 ரூபாய்க்குள்ளே வந்து செலவு பண்ணிக்கணும். மீதம் 30% வந்து அதாவது வாண்டு, என்னென்ன பொருள் வாங்குகிறோமோ அதுக்கு வந்து மாதம் மாதத்தில் வந்து எடுத்து வைக்க போகிறோம். 7,500 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து 20,000 ருபீஸ் வந்துட்டு 30% எடுக்க போகிறோம் வாங்குகிற சம்பளத்தில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 20% வந்து இந்த கோல்ஸ்க்கு வந்து எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ரூல், ஓகேங்களா? இந்த மெத்தட் வந்துட்டு நீடு, வாண்டு, கோல்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. செகண்ட் வந்து இது என்னென்னா நம்ம வாங்குகிற இப்போ வந்து சம்பளம் ஒவ்வொருத்தவங்களுக்கு 50,000 ரூபா இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த 50%, 30%, 20% வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ செகண்ட் வந்து 4% ரூல். 4% ரூல் என்னென்னா, நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து சேவிங்ஸ்னும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ஸில் எம்ப்ளாயிலாம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பிபிஎஃப் அந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குது. ஸோ வந்து அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர் அமௌண்ட் சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேவிங்ஸ்க்கு வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்குது. நம்ம அது என்னன்னு கேட்டு நம்ம அதுலேயே வந்து நம்ம அமௌண்ட் மந்த்லி மந்த்லி கட்டலாம். அப்படி இல்லைன்னா ஆர்டி சேர்க்கலாம். அப்படி வந்து நம்மளுக்கு இருக்குது. இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு கன்ஃபார்மாக இருக்கணும். அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேவிங்ஸ் இருக்கணும். அந்த சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம சேமிக்கிறோம்ல, அந்த அமௌண்ட்டை வந்து 4% வந்து ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே வந்து நம்ம வந்து மந்த்லி மந்த்லி வந்து அந்த அமௌண்ட்லேருந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சேவிங் பண்ணுறதுலேருந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து 3x minus 6x fund rule அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா 3 to 6 months, அதாவது என்னென்னா இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதம் நம்மளுக்கு வந்து 20,000 ரூபா செலவு அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 10,000 ரூபா இந்த மாதத்துக்கான, அதாவது இந்த நீடுன்னு சொல்லுவோம்ல, அந்த அமௌண்ட்டு நீடுன்னு வச்சுக்கோங்க. இந்த அமௌண்ட்டு வந்து 3 மந்த்ஸ், அதாவது 30,000 இல்லை 6 மந்த்ஸ்னால் வந்துட்டு 60,000 ஆவது அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து இதுக்குன்னே நம்ம வந்து எடுத்து தனியாக ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பாக்ஸ்லேயோ பேங்க்லேயோ வந்து போட்டு வச்சுக்கணும். எதனால அப்படின்னா சப்போஸ் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் வருது, திடீர்னு வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்காண்டி தேவைப்படுது, ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணணும், ஒரு வந்து வண்டி வாங்கணும், ஏதாவது வந்து எமர்ஜென்சியாக வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டயத்தில் தேவைப்படும் போது இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால என்னென்னா 6 மாதம் நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அந்த எக்ஸ்பென்சஸை வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நம்ம போட்டு எப்போவுமே ரெடியாக வச்சுருக்கணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா 1/3 ரெண்ட் ரூல். இது என்னென்னா நம்ம வந்து வீட்டு வாடகைக்கு இருக்கிறோம்ல, அந்த ரெண்ட் அமௌண்ட் வந்து எப்படி இருக்கணும்னா, இப்போ நம்ம சம்பளம் வந்து 30,000 வச்சுக்கோங்க. அந்த 30,000 1/3னா ஆகும்னா 10,000க்குள்ளே தான் அந்த வாடகை இருக்கணும். ஓகேங்களா? சாரி, அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஜீரோ, 10,000க்குள்ளே தான் அந்த வந்து நம்மளோட ரெண்ட் இருக்கணும். இந்த 10,000க்கு மேலே வந்து ரெண்ட் இருக்கக்கூடாது. இப்போ சப்போஸ் வந்து ஒருத்தவங்க வந்து சேல்ரி வந்து 15,000 ரூபா தான் சேல்ரி வாங்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நாங்கள் ரெண்ட்டுக்கு வந்து அவங்க எவ்வளோ இருக்கணும்னா 5,000க்குள்ளே தான் வீட்டுக்குள்ளே, 5,000 ரூபாய்க்குள்ளே தான், 5,000 ரூபா உள்ள வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். 5,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வந்து அது வந்து தவறு, அது வந்து ஆபத்து. ஏன்னா வந்து அதில் வந்து நம்ம எதுவுமே சேமிக்க முடியாது. யோசிச்சு பாருங்கள், 15,000த்தில் 5,000 ரூபா போயிடுச்சுன்னா, 5,000 ரூபாய்க்கு மேலே 10,000 ரூபாய்க்கு 7,000 ரூபாய்க்கு இருக்கீங்கன்னா மீத பாதி அமௌண்ட்டில் நீங்கள் எப்படி வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுவீங்க? அது நம்மளுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். அடுத்து வந்து ஈபி பில்லு கட்டணும், அப்புறம் சிலிண்டர் வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்கும். ஸோ வந்து அதனால் வந்து அதில் கவனமாக இருக்கணும். ஸோ வந்து இது வந்து முக்கியம். இந்த ரூலும் நம்ம நடைமுறையில் படுத்தலாம். இந்த 4% ரூல்லாம் வந்துட்டு இந்த சம்பளம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி வாங்குறவங்க இவங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த ரூல் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். மஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 4 வந்து கண்டிப்பாக இருக்கணும், இது ரெண்டும் இருக்கணும். ஃபிஃப்த்து ரூல் பார்த்திங்கன்னா 2x investing rule. அதாவது என்னென்னா, இப்போ இது என்ன மெத்தட்னா நல்ல மெத்தட். இப்போ வந்து நீங்கள் 500 ரூபா கொடுத்தோ இல்லை 1000 ரூபா கொடுத்தோ ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு இன்டர்வியூவில் வந்து அது என்ன நாடகம், ஐயோ, கவின் இருக்காங்கள்ல, கவின் அவங்க வந்து அவர் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து 20,000க்கு வாங்க போகிறாங்கன்னா அவங்க 20,000 ருபீஸ் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஃபோனை வாங்கிடக்கூடாதான். 20,000க்கு ஈக்குவலாக இன்னொரு ஒரு 20,000, அதாவது 40,000 ருபீஸ் சேர்த்தாதான், 40,000 ருபீஸ் சேர்த்தாதான் வந்து அந்த ஃபோன் வாங்கணுமா. 20,000க்கு வாங்கிட்டு 20,000 வந்து சேவிங்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஹேண்ட்பேக் வந்து இப்போ 1000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா 1000 ரூபா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கணும். சேர்த்து அதை வந்து சேவிங்ஸில் போட்டதுக்கப்புறம் தான் இந்த பொருள் வாங்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கக்கூடாது. அப்புறம் வந்து இதை வந்து 2x investing rule அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு பொருள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு அமௌண்ட் வந்து சேர்த்துருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஃபிஃப்த் இது. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போ வந்து கையில் வந்து 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருள் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையில் தான் 1000 ரூபாய் இருக்கேன்னு அந்த பொருளை வாங்கிடுவாங்க. அந்த பொருள் நம்மளுக்கு இப்போ எமர்ஜென்சியாக வேணுமா, அதனால நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்றதெல்லாம் அது வாங்கி அப்படியே போய் வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. அதை எடுக்கவே மாட்டாங்க. இப்போ அந்த 1000 ரூபா வந்து இப்போ தேவை இருக்கும் வேறு எதுக்காவது இம்பார்ட்டனுக்கு, ஆனால் பார்த்தா காசு இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதில் கவனமாக இருக்கணும். இந்த 1வது ரூல், 4th rule, 5th rule வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 6th rule பார்த்தீங்கன்னா 24-10 ரூல். இது வந்து எப்படின்னா கார் லோனுக்கு வந்து இந்த ரூல் வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அதாவது எப்படின்னா 20% மினிமம் அமௌண்ட் வந்து கார் வாங்குறதுக்கு முன்னாடி கட்டணுமா. இப்போ ஒரு காரோட விலை வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்கிறேன், எவ்வளோன்னா எனக்கு தெரியல. இப்போ 2 லேக்னு வச்சுக்கோங்க ஒரு கார் வாங்க போகிறீங்கன்னா, அந்த 2 லேக்கில் 20% அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து மினிமமாக வந்து பே பண்ணியிருக்கணும். அதில் வந்து நான் மீத அமௌண்ட் வந்து 4 இயர்ஸ்க்கு வந்து கட்டணுமா. 4 இயர்ஸ்க்கு வந்து எவ்வளோ வந்து மேக்ஸிமம் வந்து, அதாவது இது வந்து 10 ரூல் என்னென்னா, நம்ம சம்பளத்துலேருந்து 10% வந்து இந்த கார் லோனுக்கு வந்து போட்டுருவாங்களாம். ஸோ வந்து இது வந்து ஒரு ரூல். இப்போ வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ டிவி வாங்க போகிறீங்க அப்படின்னா டிவியோட விலை வந்து இப்போ 50,000 ரூபாய்க்கு வாங்க போகிறீங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 50,000 ரூபாய்க்கு டிவி வாங்குவீங்களா அப்படின்னா கேட்காதீங்க, நிறைய பேர் வாங்குறாங்க. சரி வேணாம், 8,000க்கோ 8,000 ரூபாய்க்கு வந்து டிவி வாங்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு வச்சுக்குவோம். 10,000 ரூபாய்க்கு டிவி வாங்க போகிறீங்கன்னா இதில் வந்து 20% எவ்வளோனா 2,000 ரூபா மினிமம் வந்து 2,000 ரூபா வந்து நீங்கள் வந்து சேவிங் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ வந்து மீத அமௌண்ட் 8,000 ரூபா எப்படி கட்ட போகிறாங்கன்னா, இப்போ உங்களோட மாத சம்பளத்துலேருந்து 10% வந்து அமௌண்ட்டை வந்து நாமளாக சொல்கிறது தான். இப்போ வந்து 8,000 ரூபாய்க்கு 2,000 ரூபாய்க்கு நீங்கள் 4,000 ரூபா சேர்த்துட்டீங்க, இல்லை 5,000 ரூபா சேர்த்துட்டீங்க, மீத 5,000 கட்டணும்னா இப்போ உங்கள் சம்பளத்துலேருந்து நான் 2 டியூவாக எடுத்துக்கிறேன், வந்துட்டு 2 டியூவாக 3 மாதத்தில் கட்டுறேன், 3 மந்த்ஸில் கட்டுறேன், 6 மந்த்ஸில் கட்டுறேன்னு நம்ம சொல்லி அந்த இன்ட்ரெஸ்ட் ஒன்று இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, இஎம்ஐன்னு சொல்லுவாங்களா, அது போட்டு அந்த வந்து அமௌண்ட்டை வந்து கட்ட போகிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து ரூல் ஆஃப் 72. இது வந்து என்னென்னா, இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. மோஸ்ட்லி வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா அவங்களுக்கு தான் இந்த ரூல் வரும். ஸோ அதனால் நம்மளுக்கு இது பார்க்க வேணாம். ஸோ இப்போ நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான என்ன ரூல்னால் ஃபினான்ஷியல் படி நம்ம பார்த்தோம்னா 50-30-20 ரூலும், அதுக்கப்புறம் இந்த 3 மந்த்ஸ் இல்லைன்னா 6 மந்த்ஸ் நம்மளோட லிவிங் எக்ஸ்பென்சஸோட எமர்ஜென்சி ஃபண்டில் போட்டு வைக்கிறது. ரெண்டாவது வந்து ரெண்ட்டு வந்து 1/3, நம்ம வாங்குற சம்பளத்துலேருந்து 1/3, 1/3க்கு மேலே போகக்கூடாது அப்படின்றதும். அடுத்து இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம்னா அந்த பொருளை வந்து அந்த பொருளோட அமௌண்ட் வந்து ஈக்குவலான அமௌண்ட் சேவ் பண்ணிட்டு தான் வாங்கணும். இந்த 4 ரூல் மட்டும்தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.